Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி மிருகசீர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து மூன்றாம் பாதத்து பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, இதுலயுமே பாருங்க, கும்பராசி இதுலயுமே ஒரு லாபகரமான ராசி. எந்த ராசி சொல்றாங்க? கும்பராசி சொல்றாங்க. இதுலயுமே லாபமான எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா இது காற்று ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் கும்பராசிட்ட கொடுத்து பாருங்களேன், அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டால் அந்த முடிவை விட்டு வெளியில வர மாட்டாங்க. பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும் கும்பத்துக்கிட்ட.
இதுலயுமே அந்தஸ்து கௌரவத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி தாங்க. கௌரவம், நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு முடிவு பண்ணிட்டா பின்வாங்காத குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எதுலையுமே நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த கும்பராசி தாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பலன் தாங்க இது. நம்முடைய ஜாதகத்துல எல்லாருமே குரு பெயர்ச்சினாவே ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க, நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா? ஏன்னா விபரீத, அதாவது குரு பகவான் வந்தா ஒருவருடைய ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய தகுதி குரு பகவான் மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. எந்த ஒரு கிரகத்துக்குமே குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகம். நம்ம ஜாதகத்துல எட்டு கிரகம் கெட்டு போனாலும் இவர் ஒருத்தர் நல்லா இருந்தா வாழ்க்கையே மாறுங்க. அப்படிப்பட்ட பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுவோம். இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் விதி ஜாதகம் தான் பேசுவோம், இருபது பர்சன்ட் தான் கோச்சார பலன். ஏன்னா கும்பராசியை சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க, அதனால சொல்றோம். இப்ப இந்த குரு பகவான் என்னென்ன ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் இது. இப்ப பாருங்க, உங்க குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி நல்லா பாருங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. ரெண்டாம் இடத்துல என்னங்க இருக்கு? வருமானம் இருக்கு, உங்களுடைய குடும்பம் இருக்கு, இடம் இருக்கு, உங்களுடைய படிப்பு ஆரம்ப படிப்பு இருக்குது, உங்களுடைய பேச்சு திறமை இருக்குது. இதெல்லாமே ரெண்டாம் பாவம் தான். ரெண்டாம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்ல ஆரம்பத்திலே சரியில்லைன்னா அவ்வளவுதான், கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, பதினோராம் வீட்டு அதிபதி, உங்களுடைய லாபம் இங்கதான் இருக்குது. மேல் படிப்பு, வெளியில போய் படிக்கிறது, ஒரு அந்தஸ்து கௌரவம், உங்களுடைய புகழ் அந்தஸ்து, லாபங்கள், இது எல்லாமே இந்த பதினோராம் பாவம் தான். பதினோராம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்தும்பாங்க. இதுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கணுமா கெட்டு போகணுமா? நல்லா இருக்கணும். இதுக்கு முன்னாடி நாலாம் இடத்துல இருந்தாரு, செலவா கொடுத்து விட்டாருங்க, சும்மா படுத்தி எடுத்தாரு. கேளு பாருங்களேன் கும்பராசிக்காரங்க. ஏன்னா ஜென்ம சனி நடந்துச்சு, இப்ப பாத சனி அஞ்சு வருஷம் ஏழு சனி முடிஞ்சிருச்சுன்னு ரெண்டரை வருஷம் தான் இருக்கு கும்பராசிக்கு. ஜென்ம சனி என்ன பண்ணுச்சுன்னா, யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரி இல்லையோ, எத்தனை பேருக்கு வேலையில பறி போடுச்சு மட்டும் கேளுங்க, எத்தனை பேருக்கு வேலை ஒத்தத்துல பிரச்சனை வந்துச்சுங்க, எத்தனை பேருக்கு வருமான பொருளாதாரம் எத்தனை பேருக்கு தடை வந்துச்சுங்க, எத்தனை பேருக்கு இட பிரச்சனை வந்துச்சுங்க, எத்தனை பேருக்கு லாப வருமானம் காசு பணத்தை கொடுத்து எத்தனை பேருக்கு ஏமாந்து உட்காந்துருக்காங்க மட்டும் கேளுங்க. ஒரு இடத்த விற்க முடியல, வண்டியை வைக்க முடியல, வாகனத்தை விற்க முடியல, இந்த மாதிரி தடையா இருக்கு, எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு எந்த ஒரு பொருளும் வீட்டுக்கு வாங்க முடியாது, ஒரு மன வருத்தத்துக்கு போனது இந்த கும்பராசி. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்க கண்டிப்பா பார்த்திருப்பாங்க.
தொழிலும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருக்கும். சகோதர சகோதரியும் சரியா இருந்திருக்காது. நிறைய பேருக்கு பாருங்க, வீடு வண்டி வாகனத்து நிறைய செலவு வந்திருக்கும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. கல்வி இவங்க இவங்க படிச்ச படிப்பு சரியான வேலை கிடைக்கலாம், படிச்ச படிப்பு வேற, ஆனா வேலை பார்க்குற ஒரு வேலைன்னு சொல்லி ஒரு மனவரத்துக்கு போயிருப்பாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடையை பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாங்க. யாரு கும்பராசிக்காரங்க? இதெல்லாம் சொல்லலாம், கண்டிப்பா இருந்துச்சு கும்பத்துக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. நிறைய தடைகளை பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே லைஃப்பை நல்லா ரசிச்சு வாழ போறாங்க. அதனால அதான் சொல்றல, குரு ஒருத்தருக்கு நம்ம ஒரு வேலையை கத்துக்கணும்னா யாருங்க வேணும்? குரு பகவான் தான் கத்துக்க முடியும். அதனாலதான் குரு அருளையே திரு அருளே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு ஒழுக்கமான வேணும், ஒழுக்கமான குணம் வேணா குரு பகவான் வேணும். ஆசிரியர் வேலை பார்க்கறது, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கறது, பெருங்கொண்ட பணத்துல புழங்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, அரசியல்வாதியில பெரிய தலைவர் பொறுப்புல இருக்கிறவங்க, எல்லாத்துக்குமே இந்த குரு பகவான் இருந்தாதான் எல்லாமே வழி நடத்த முடியுங்க. வேறு பேர் என்ன சொல்லுவாங்க? தனக்காரகர், குழந்தைக்கு காரகர். அதனாலதான் குரு பகவானுக்கு இவ்வளவு ஒரு முக்கிய குரு. எல்லாருமே ஜாதகம் எடுத்துட்டு ஓடுவாங்க. ஏன்னா எனக்கு கும்பராசிக்காரன் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். ஏன்னா குரு பயிற்சிங்கிறது பயங்கரமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம் வருது. அதனால இவ்வளவு தெளிவா உங்களுக்கு சொல்றோம். ஏன்னா குரு பகவான் எல்லாமே உங்களை மாத்துவார். நீதிபதினா பாருங்க, குருவுடைய அனுக்கிரகம் தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு எங்க இருக்காரு? ஐந்தாம் பாவத்துல இருப்பது நல்லதா கெட்டதா? ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் பாவத்துல எவ்வளவு கிரகம் இருந்தாலும் அவன் அவருக்கு வந்து எந்த கஷ்டமும் வராது. எல்லா கஷ்டத்துக்கும் அவர் பதில் சொல்லி எல்லாம் வெற்றி அடைஞ்சிருவார். அஞ்சாம் பாவங்கிறது நம்முடைய தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்துக்கள்னு சொல்லுவாங்க, பூர்வீகன்னு சொல்லுவாங்க, குலதெய்வத்தைன்னு சொல்லுவாங்க, நம்முடைய ஆசையை சொல்லுவாங்க. அந்த இடத்துல குரு இருந்தா நல்லதா கெட்டதா? நல்லதுதான் நடக்கும் ராஜா. எது வந்தாலும் சரி, நீங்க நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கும்பத்துக்கு வந்தே தீரும். கவலைப்படாம எதுலையுமே நீங்க கலங்கவே கூடாது. இந்த பாதசனி வந்துருச்சு அப்படி இப்படின்னு கலங்காதீங்க. இந்த பாதசனியை சுத்தர டவுன் பண்ணி விடுவார் பாத்துக்க. பாதசனி ஏழரை சனி பாதிக்காதுங்க கும்பராசிக்கு, நம்ம அப்படியே சொல்லலாம். ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையா. நல்லதா கெட்டதா? நல்லதுதான் செய்யணும். ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப தூக்கி வைங்க, பலனை சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் எல்லாமே முடிவாகி உங்க பக்கம் வரும். வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கும்பராசிக்கு அமையும். இதை மாற்றவே முடியாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே நான் வாங்கணும், ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருக்கேன்னா வாங்குவீங்க. வாங்கக்கூடிய நேரம் வருது. இதை எடு ஏற்படுத்திங்க, கண்டிப்பா அந்த ராஜயோகம் உண்டு உங்களுக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். ஏன்னா திருமணத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருக்கணும். ஏன்னா திருமணம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கும்பராசிகளாம் நிறைய திருமணத்தை இந்த வருஷத்துல பண்ணுவாங்க இந்த குரு பயிற்சியால்.
வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் கிடைக்கும். வேலை உத்தியோகம் நினைச்ச வேலை கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா அந்த கும்பராசிக்கு வந்தே தீரும். இதை மாற்றவே முடியாது பாருங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்துல நிறைய வேலை கிடைக்காம அலைகிறீங்க, கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க ப்ரொமோஷன் தேடி வரும் பாத்துங்க இந்த குரு பயிற்சியால். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்தை பார்த்து பதினோராம் இடத்தை பார்த்து உங்க ராசியை பார்க்கிறாரு, உங்களுக்கு பெரிய அளவு தான் கொண்டு போகணும். அதான் குரு பகவானுடைய வேலை. அதனால இங்க நல்ல பலன் கண்டிப்பா இருக்கு. அதான் சொன்னல, குரு பார்த்தால் கோடி நன்மை, கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். குருவால் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். இங்க வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் தீர்வு முடிவாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்தா அந்த மன வருத்தமே இருக்காது பார்த்து. காதல் திருமணம் எல்லாமே நல்லா ஆக்டிவ். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய தேடி வருங்க. நீங்க தேடி போற உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புனா சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம். நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கலாம். தொழில் பண்றவங்க இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தைரியமாயிட்டீங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாதசனி வந்துச்சு பயந்துகிட்டு இருக்காதீங்க. தொழில் பண்ணா ஜாதகத்துல தசாபதி வருதா பார்த்துக்கிட்டு ஆரம்பிங்க. சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப தொழில பயங்கரமா உங்களை வளர்த்து விட்டுவார். அதனால சொல்றோம், கண்டிப்பா கும்பராசியை பொறுத்தவரை தொழில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பார்த்து. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாங்குவாங்க. வெளியூராக இருந்தாலும் சரி, இல்ல இடம் விட்டு இடமா எல்லாத்துக்கும் பாருங்க அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கிறவங்களும் அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம், அதையும் பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு இந்த கும்பராசியை பொறுத்தவரை. திடீர் லாட்டரி யோகம் எத்தனை பேருக்கு அடிக்க மட்டும் பாருங்க. பதினோராம் இடத்தை அவர் பாக்குறாரு, அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டாரான்னு சொல்லல, கஷ்டப்படாம காசு பணம் வரணும் உங்களுக்கு தான் வரும் கும்பராசிக்கு. இது ஜாதகத்தை நல்லா இருக்கணும், நல்லா இங்க வராதுங்க. நீங்க இதை ஃபுல்லா எடுத்துக்காதீங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் திடீர் யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன் ஜா அதிலே போட்டு பணத்தை விரயம் பண்ணாம ஜாதக தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். மூத்த சகோதர சகோதரி நல்லா இருக்கும், தாய்மாமனுடைய உறவு நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், கலப்பட தொழில் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்கவங்களுக்கு சூப்பரா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். இது எல்லா வேலையும் சூப்பரா எங்கன்னா குரு பெயர்ச்சி மெயினா கும்பராசிக்கு தான் நல்லா பலனே கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் பார்வைங்கிறது சூப்பரான பார்வை கும்பத்துக்கு. அதனால கெட்ட விஷயத்தை தயவு செய்து மறந்துடுங்க, நல்ல விஷயத்துக்குள்ள வாங்க, எல்லாமே நல்லதா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல முதல் நட்சத்திரம் அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலா போயிட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற ரொம்ப ஒரு தடுமாற்றத்துக்கு போயிட்டீங்க. தொழில், உத்தியோகம், வேலை எல்லாமே சரியா அமையல, எடுத்த காரியம் வெற்றி இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் பாருங்க. அதாவது இந்த அவிட்டனஸ்ல பிறந்தவங்களுக்கு இனிமே காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்த்தாலும் சரி, இல்ல மருத்துவத்துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருக்கட்டும் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்ல ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வரும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைது பார்த்துங்க இந்த அவிட்டனஸ்ல பிறந்தவங்க.
அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களோட ஆசை எல்லாமே கண்டிப்பா வெற்றியா மாறும். உங்களுடைய கற்பனை நிஜமாகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். எந்த காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும் பாருங்க. இந்த சதயத்துல பிறந்தவங்க, ஏன்னா ராகு உங்க ராசியை நோக்கி வர போறாரு, அதனால சொல்றோம். இப்போ இடம் வாங்குறது, லாபம், வருமானம், income, share marketing, commission agency, real estate business, I T I field, பேங்க்ல வேலை பார்க்குறது எல்லாத்துக்கும் சரி சூப்பரான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்புகளையும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் தைரியமா பயணிங்க. இனிமே உங்களுக்கு கெட்டதே நடக்காது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, குடும்பத்திலேயே ரொம்ப க ஒரு மந்தமான தன்மை நீங்க பார்த்தீங்க. இந்த புரட்டா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. காதல் திருமணம் கைக்கூடி வரும், பூர்வீக சொத்து கிடைக்கும், இட பிரச்சனை சரியாகும், வேலை நிரந்தரமா கிடைக்கும், வேலை உத்தியத்துல வெளிநாடு வெளியூர் போகலாம், இடம் விட்டு இடம் போகலாம், தூரத்துக்கு போகலாம், நல்ல ஒரு மாற்றம் வரும், லாபம் வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். எங்கேயாச்சும் காசு பணம் கொடுத்து அந்த பணம் உங்களுக்கு கையில கிடைக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு வரும். ஆனா வீட்டுல சுபகாரியம் ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா அந்த குரு பெயர்ச்சியால் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா இந்த புரட்டாதி நட்சத்திரம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.